இப்பதிவில் இடர்பட்ட தருணங்களில்தான் உண்மையான ஆளுமை வெளிப்படும் என்ற கருத்தை அர்ஜுனனின் 10 சுருக்கமான கேள்விகள் மற்றும் கிருஷ்ணரின் உபதேசமாக காண்போம். அத்தியாயம் 1, ஸ்லோகம் 1 முதல் 2 வரை யுத்தம் தொடங்கும் முன் மனக்கலக்கம் என்ற சூழலை அடிப்படையாகக் கொண்டது. கேசவா, ஏன் என் மனம் கலங்குகிறது? பார்த்தா, இடர் வந்தால் மனம் அசையும், அது மனிதனின் இயல்பு. ஆனால் உண்மையான ஆளுமை அந்த அசைவைக் கடந்து எழுந்து நிற்பதில்தான் வெளிப்படும். மதுசூதனா, சிரமத்தில்தான் ஆளுமை வெளிப்படும் என்று நீங்கள் கூறுகிறீர், ஏன்? எளிதான நிலையிலே யாரும் தைரியமாக இருப்பார்கள். ஆனால் இடர்பட்ட தருணம் உண்மையான வீரனை சோதிக்கும் அரங்கம். அங்கேதான் யார் உண்மையில் உறுதியானவர், பலவீனமானவர் யார் என்று வெளிப்படும். ஜனார்தனா, மனம் கலங்கும் போது என்ன செய்ய வேண்டும்? மனம் கலங்கும் போது முதலில் மூச்சை அடக்கி அமைதியாகு. அடுத்து உன் கடமையை நினைவு கொள். உன் கடமை உனக்கு ஆற்றல் தரும். அதில் நிலைத்தால் கலக்கம் கரையும். கோவிந்தா, நான் யுத்தத்தைத் தவிர்க்கலாமா? பார்த்தா, இடர்பட்ட தருணத்திலிருந்து ஓடுவது எளிது, ஆனால் அதில் ஆளுமை இல்லை. இடரைச் சந்தித்து நிற்பவனே உண்மையான ஆளுமையை வெளிப்படுத்துவான். ஓடுவது உன் தரத்துக்கு ஏற்றதல்ல. கேசவா, கலக்கத்தின் வேர் என்ன? கலக்கத்தின் வேர் பயமும் பற்றுதலும். என்ன ஆகும் என்ற பயம் மனதை அசைக்கிறது. என் சொந்தம் என்ற பற்றுதல் மனதை கட்டுகிறது. இவற்றைத் தாண்டினால் கலக்கம் மறையும். மாதவா, நான் பலவீனமாகத் தோன்றினால் என்ன ஆகும்? பலவீனம் அது தற்காலிகம். ஆனால் அதில் நிலைத்துவிட்டால் அது உன் ஆளுமையை அழிக்கும். வீரனின் இயல்பு பலவீனத்தை உணர்ந்தாலும் அதை வென்று எழுவது. கோபாலா, சவாலை எதிர்கொள்வதே ஆளுமை என்கிறீர். அதை எப்படி உணரலாம்? சவாலில் அஞ்சாமல் நான் என் கடமையைச் செய்கிறேன் என்ற மனநிலை வந்தால் அதுவே உண்மையான ஆளுமை. ஆளுமை என்பது உன் செயலில் தெரியும், உன் வார்த்தையில் அல்ல. கேசவா, இடர்பட்ட தருணம் எனக்கு சாபமா? இல்லை பார்த்தா, இடர்பட்ட தருணம் சாபமல்ல, ஆசீர்வாதம். அது உன் ஆளுமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பு. இடரே உன்னை உன் உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்கிறது. மதுசூதனா, எளிதான வாழ்க்கை சிறந்ததா? சிரமமான வாழ்க்கை சிறந்ததா? எளிதான வாழ்க்கை சுகத்தை தரலாம். ஆனால் சிரமமான வாழ்க்கை உன் உள்ளத்தின் வீரத்தை வெளிப்படுத்தும். சிரமமே உன்னை ஆளுமை மிக்கவனாக மாற்றுகிறது. உண்மையான முன்னேற்றம் சவாலில்தான். ஜனார்தனா, இடர்பட்ட தருணத்தில் நான் என்ன செய்ய வேண்டும்?
எழுந்து நில் பார்த்தா, இடர்பட்ட தருணம் உன்னை உடைக்க வந்தது அல்ல, உன்னை உருவாக்க வந்தது. மனதில் கலக்கம் தோன்றினால் கடமையை நினைவில் கொள், தைரியத்தை எடுத்துக்கொள். அதுவே உன் உண்மையான ஆளுமையை உலகிற்கு வெளிப்படுத்தும் பாதை. நிம்மதியான நேரங்களில் யாரும் உயர்ந்தவர்களாகத் தோன்றலாம். ஆனால் சோதனைகளும் சிரமங்களும் சூழ்ந்த தருணங்களில்தான் ஒருவரின் நிஜமான ஆளுமையும் உள்ளார்ந்த வலிமையும் வெளிப்படுகிறது. இடர்பாடுகளின் இடைவேளையில் மலரும் அமைதி, துணிவு மற்றும் நெறிப்பற்றுதான் ஒருவரின் உண்மையான ஆளுமையை நிரூபிக்கிறது. அர்ஜுனா, நான் எப்போதும் என் அன்பர்களோடு இருக்கிறேன், என் துணை என்றும் உனக்கு உண்டு. எனவே தயக்கமின்றி துணிந்து செயல்புரி, உன் பாதையில் நான் உன்னோடு நடக்கிறேன்.